ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்த நாளே வந்து நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இந்த நேரத்துக்கு இதை வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து கிடைக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியறதுக்கான விஷயங்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் யாரையும் நம்ம வந்து அந்த நேரத்துக்கு ப்ளேம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். எது நடக்குதோ அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட கோவமாக பேசிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் கிளம்பி வந்துட்டேன். ஏன் அப்படின்னா, எங்கள் அத்தை பையனை வந்து எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே விஷயமா அதையே சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அது வந்து அந்தளவுக்கு பிடிக்கல. ஏன் அப்படி வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க? எதாக இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிட்டு தானே இருக்கிறோம், அதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கிறதுக்கான தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, எனக்கு ஆனால் புரிஞ்சுறது என்ன விஷயம்னா, இதுக்காக நம்ம வந்து முடிஞ்ச விஷயங்களை வந்து நம்ம வந்து சரியான ஒரு இது கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது வேணுமே, அதுக்காக நம்ம வந்து இதுக்காக ஒரு விஷயத்த வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஏன் அதெல்லாம் பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சரியாயிடும், சரியாகிற விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பயன் கொடுக்குறதா தான் இருக்கும் அப்படின்னோடனே, பையன் அதை நான் அம்மாக்கிட்ட சொன்னேன், நீ வந்து சொந்தம் விட்டு போகக்கூடாது அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கம்மா. ஆனால் வந்து அவங்க அந்த மாதிரியெல்லாம் நினைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வந்து என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பணம் இருக்குது, அப்பா போனாலும் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அத்தையெல்லாம் வந்து இங்கே வர்றதுக்கு காரணம். நீ நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம மேலே பாசமோ இதோ அப்படின்லாம் இருக்கிறதெல்லாம் அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி நீ அதெல்லாம் வந்து நான் அவசியம் கிடையாதுன்னு நீ சொல்கிற, இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை தானே நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னோடனே, நீ அதையே யோசிக்க வேண்டாம், எது நடக்குதோ அது வந்து சரியான ஒரு இதுக்கு நம்ம கொண்டுட்டு வர்றதுக்கான இது பண்ணுறதா இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம வந்து எதையும் நடக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, போக போக எல்லா விஷயங்களும் வந்து நம்மளுக்கு தெரியும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியறதுக்கான விஷயமா இருக்கும் அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம், எந்த விஷயங்கள் நடந்தாலும் போகிற வர விஷயத்துக்கு நம்ம வந்து பாசிட்டிவாக எதாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகணும், பண்ணணும், செய்யணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நம்மளுக்கு எந்த க காரணத்துக்காகவும் நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து காரணங்கள் கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம கொஞ்சம் இதாக தான் இருக்கும் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு புரியாத விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் வந்து இதை நம்ம வந்து சொல்லிட்டு நம்ம இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து அத்தை பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைம்மா, அத்தை பேசுகிறதெல்லாம் நீ நம்பாத, அப்பா இறந்த டயத்தில் அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க பண்ணாங்கங்கிறது உனக்கே தெரியும், அப்படி தெரிஞ்சுக்கிட்டே நீ ஏன் வந்து இது பண்ணுற, தெரியாத மாதிரி இந்த விஷயங்களையும் இது பண்ணிக்காத, அவங்களுக்கு நம்ம இருக்கிற பணத்தை வச்சு தான் நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, அது உனக்கு புரிய மாட்டேங்குதுமா அப்படின்னோடனே, அதெல்லாம் புரியாமலாம் இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நடந்துக்கிறத காட்டியும் அவங்களுக்கு இந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து இல்லை அப்படிங்கிறத நம்ம மனசார வந்து ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டு பண்ணால் தான் இதாக இருக்கும் அப்படின்னோடனே, சரி, அதெல்லாம் சரியாக உனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த நேரத்தில் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு சில விஷயங்கள் கா தெரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். இந்த வேலை வந்து நம்ம வந்து ஒரு விஷயங்கள வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காமல் அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள வந்து நம்ம நோ இது பண்ணிக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கைங்கிறது சரியாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு மனசார பண்ண முடியும். மனசு வந்து என்றைக்குமே ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு காரணங்கள் அதுதான் அப்படின்னோடனே, மனசு ரிலாக்ஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்து சரியாக இருக்குது இல்லாததை தாண்டி நம்மளால் ஒரு இதில் விஷயங்கள வந்து பொறுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லாத அந்த விஷயங்கள வந்து நோக்கி நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே சரி.